திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருத்தொண்டர் புராணத்தில் எம்பெருமான் தெய்வ சேக்கிழார் பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை துதித்த பாடல். திருச்சிற்றம்பலம். மலர்மிசை அயனுமாலும் காணுதற்கரிய வள்ளல் பலர் புகழ் வெண்ணை நல்லூர் ஆவண பழமை காட்டி உலகுய்ய ஆண்டு கொள்ள பெற்றவர் பாதமுன்னே தலைமிசை வைத்து வாழும் தலைமை நம் தலைமையாகும். தீது கொள்வினைக்கு வாரோ செஞ்சடை கூத்தர்தமையே காது கொள் குழைகள் வீசும் கதிர் நிலவிருக்கால் சீப்ப மாது கொள் புலவி நீக்க மனையிடையிருக்கால் செல்ல தூது கொள்பவராம் நம்மை தொழும்பு கொண்டுரிமை கொள்வார். நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசல் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொழ எடுத்து தேசம் உய்ய திருத்தொண்ட தொகை முள் பணித்த திருவாளன் வாச மலர்மெல் கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவார். நாட்டாரறிய முன்னாளில் நன்னாள் உளந்த ஐம்படையில் பூட்டார் மார்பில் சிறிய மறை புதல்வன் தன்னை புக்கொளியூர் தாழ்த்தாமரையின் மடுவில் கல் தனிமா முதலை வாய் நின்றோ மீட்டார் கழல்கள் நினைவாரே மீளா வழியில் மீட்பனவே. பனையும் தடமும் புடை சூழும் ஒற்றியூரில் பாகத்தோர் துணையும் தாமோ பிரியாதார் தோழ தம்பேரானாரே.
இணையும் கொங்கை சங்கிலியார் எழில் மெல் பனைத்தோள் எய்துவிக்க அணையோம் ஒருவர் சரணமே அரணமாக கடைந்தோமே. தேனும் குழலும் பிழைத்த திரு மொழியால் புலவி தீர்க்கமதி தானோ பணியோ பகை தீர்க்கும் சடையார் தூது தரும் திருநாள் கூனும் குருடும் தீர்த்தேவல் கொள்வார் குலவ மலர்பாதம் யானோ பரவி தீர்க்கின்றேன். ஏழு பிறப்பின் முடங்கு கோணுளத்திலொரு துளக்கமிலோ முளகுய்ய இரண்ட திரு களத்து முது குன்றர் தரு கனகம் மாற்றினிலேட்டு வளத்தின் மலிந்து ஏழுலகும் வணங்கும் பேரும் திருவாரூர் குளத்தில் எடுத்தார் வீணையில் குழைவாய் நின்று எமையெடுத்தார் சிறி உண்டென்று திருத்தொண்டில் சிந்தை செல்லும் பயனோக்கோ குறி உண்டொன்றாகிலும் குறை ஒன்றும் இல்லோம் நிறையும் கருணையினால் விரிவுன் சோலை திருமுருகன் பூண்டி வேடர் வழி பறிக்க பறிவுண்டவர் எம் பழவினை வேர் பறிப்பாரில் பற்றாளே மேவரிய பெருந்தவம் யான் முன்பு விழைத்தன எல்லோ யாவதுமோர் பொருளல்ல எல் மனதோமல்றியே நாவலர் காவலர் பேருகு நதி கிழிய வழி நடந்த சேவடி போது எப்போதும் சென்னியலோ மலர்ந்தனவா. செற்றார்தம் புறமெரித்த சிலையார் செல்வ திருமுருகன் பூண்டியினில் செல்லும் போதில் சுற்றாரும் சிலை வேடர் கவர்ந்து கொண்ட தொகுநிதியில் பரப்பெல்லாம் சுமந்து கொண்டு முற்றாத முளையுமையாள் பாகன் பூத முதற்கணமே உடன் செல்ல முடியா பேரு பெற்றார்தம் கழல் பரவ கடியேன் முல்லை பிறவியினில் செய்ததவம் பெரியவாமே. பெற்றார்தம் கழல் பரவ கடியேன் முல்லை பிறவியினில் செய்ததவம் பெரியவாமே. திருச்சிற்றம்பலம்.